மைக்கு என் கையில் இருக்கு, அங்கே போய் பேசுது பைத்தியம். என் கேமராமேன் வந்து பாம்புலாம் பயங்கரமாக இருக்கும். பச்சை மலை மேலே கோவிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்த்தீங்கன்னா பாம்புங்க அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கட்டுலாம் வந்து பாறையிலே செஞ்சு வச்சுருக்காங்க. ஹலோ காய்ஸ், இப்போ வந்து பச்சை மலை ஏறிட்டு இருக்கோம். நம்ம குரோம்பேட்டை இருக்க பச்சை மலை தான் அது. சிட்டியே தெரியுது பாருங்க. இங்கே போனா ஒரு 5 படி தான் ஏறி இருப்போம். ஆமாம், இன்னும் காட்டுறேன் உங்களுக்கு. ஆமாம், ஏறிட்டு இருக்கோம். படிக்கட்டுலாம் வந்து பாறையிலே செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டு காட்டினே இங்க பாருங்க, பயங்கரமா இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட காளி கோயில் வந்து இதுக்குள்ள இப்படி ஒன்று இருக்குன்னே வந்து இப்போ கேமராமேன் தான் சொன்னாரு. அவர் சொன்ன சரி வா போய் பார்க்கலாம்டா அப்படின்ட்டு வந்து வந்தான். 100 வீடியோ இருக்கு பச்சை மலை வீடியோ.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு. அப்புறம் என்ன நீங்க வந்த.
ஆனால் இருந்தாலும் நம்ம போய் எடுத்து போடலாமே, சரி என்னதான் இருக்காங்க அப்படின்ட்டு அதனால தான் நானும் வந்தேன். பச்சை மலை வீடியோவில் வந்து உங்களுக்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருக்கேன்.
வரும், ஆனா வராது.
இங்கே காட்ட. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பச்சை மலையில வந்து பாம்புங்க அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
பாம்பு நம்மள கடிச்சது நமக்கு பயம், நாம பாம்பு கடிச்சது பாம்புக்கு பயம், அவ்வளவுதான்.
இருக்குமா இல்லையது தெரியல. பேசும்போது கொஞ்சம் மூச்சு வாங்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மலை ஏறிட்டு இருக்கோம். அதான் ஏ வியூவர்ஸுக்கு ஃபுல்லாக காமி, பேக்ரவுண்டில் பிளர்லாம் பண்ணல. ஆமாம், வாங்க ஓகேவா? தந்தனா தன்னா தன்னானே தந்தனா தன்னா பச்சை மலை மேலேறி பார்க்க போறோம், நீங்களும் வாங்க.
என்னென்னலாம் கிடந்து கத்துதே.
ஆமா, அவன் வந்து அவனோட சேனலுக்கு வீடியோ எடுக்கிறான் காய்ஸ்.
ஆல்ரெடி நம்ம பச்சை மலை ஏற்கனவே வந்திருந்தோம்.
ஆமா, வந்திருந்தோம்.
மறுபடியும் வரோம். வந்து 2 பாதை இருக்கு.
மைக் இதுல தான் சொறி இருக்கு, அதுல கேட்காது. ஆமா காய்ஸ், இவன் வந்து மைக்கை ஏன் செல்லுக்கு சொருவிட்டு அவர் செல்லுக்கு பேசுறாரு. இந்த பாருங்களேன், அதை இந்த நீங்க பாருங்க, மைக்கு என் கையில இருக்கு, அங்க போய் பேசுது பைத்தியம்.
யாருமே இல்லாத கிளாஸ்ல யாருக்குப்பா பாடம் நடத்துறீங்க? உங்க 2 பேர் முகராசி இருக்கே, கூட்டம் பிச்சுக்கும்.
காய்ஸ், இவன் பாம்பு இருக்குன்னு சொன்னான் காய்ஸ். இங்க நிறைய பாம்பு இருக்கு அப்படின்ட்டு. காய்ஸ் சிட்டி பாருங்க, காட்டு சிட்டியை பாருங்க காய்ஸ், காட்டுறேன் காய்ஸ். ஏ அப்படி ஸ்கிரீன் ஷாட் ஒன்று போட்டுடுறா காய்ஸ். பாம்பு எதனா இருக்காதுடா, இருக்காதுல்ல, எதனா சுருண்டுட்டு இருக்க போகுது நம்ம கல்லு.
ஐயோ காய்ஸ், அது என்ன மலைடா? அது என்ன மலைன்னே தெரியல. இங்கேருந்து ஒரு மலை தெரியுது. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பல்லாவரம் மலையா? எப்படி தெரியுது பேர் பில்டிங்கு. மலை மலை ஏறி பார்த்தா ஒரே மரங்களா இருக்கும். ஆனால் 2024 மலை மலை ஏறி பார்த்தா ஒரே பில்டிங்காக இருக்குது. நீங்கள் வரணும்னா குரோம்பேட்டை இருக்குல்ல, அங்கே இருந்து இறங்கி மெயின் ரோடை கிராஸ் பண்ணி நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருங்க. நான் இன்னும் மற்ற எல்லாத்தையுமே காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. மொக்கையாக இருக்கலாம், போர் அடிக்கலாம், ஆனால் வீடியோ வியூஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, ஏற்கனவே நம்ம வீடியோ சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்களும் காசே இல்லாமல் எப்படி ஊரை சுற்றி பார்க்கலாம் சென்னை அப்படின்றது தான் நம்மளோட வீடியோ டார்கெட்டு. நான் இந்த வீடியோக்காக நான் செலவு பண்ணது என் வண்டியில் போட்டால் 50 ரூபா பெட்ரோல். காலையில் வீட்லேயே டீ குடிச்சிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். இன்னும் எதுவுமே சாப்பிடல.
வர்றேன்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக.
வீடியோ எடுத்து முடிச்சு வீட்டுக்கு போய் தான் சாப்பிட போகிறேன். எனக்கும் இந்த லொக்கேஷனுக்கும் எங்கள் வீட்டுக்கும் மிஞ்சி போனால் 5 கிலோமீட்டர் தான், அவ்வளோதான். ஆ காய்ஸ், பச்சை மலை மேலே கோவிலுக்கு வந்தாச்சு. என்ன கோவில் இது? மந்திரகிரி. இருங்க காய்ஸ், சரியா தெரியல. அங்கே போய் ஆஹா ஸ்லிப்பரை கழட்டிட்டு வாங்கப்பா. வந்துட்டோம் மேலே கோவிலுக்கு. யாருமே இல்லை கோவிலில் காய்ஸ். மந்திரகிரி மகாயுக காளி காமந்திர தேவி. ஆமாம் காய்ஸ், மந்திரகிரி. மந்திரகிரி. ஐயோ, இதுக்கு தான் தமிழ் ஒழுங்காக படிக்கணுன்றது.
கற்க கசடற கற்பவை கற்றபின்.
மந்திரகிரி மகாயுக காளி மா காமந்திர தேவி. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா மகாகாளி கோயில். இருந்து அப்படியே வியூவை திரும்பி ஆப்போசிட்டில் சிட்டியை பார்த்தீங்கன்னா, அப்படியே எங்கப்பா கைஸ் பார்த்தீங்களா இல்லையா? அப்படியே ஜூம் அவுட் பண்ணுறேன், அப்படியே பாருங்கள். டோட்டல் சிட்டியை பாருங்கள். அப்படியே கோவிலுக்கு பேக் சைட்லேயும் காட்டுறேன், அந்த இடத்தையும் பாருங்கள். என்னடா இது? ஏய் வாடா, நான் மட்டும் போகிறேன், யாருமே இல்லை. அள்ளு கிளம்புது.
பக்கத்துல அண்டை விடாம பாத்துக்கிட்டேன்னா உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறையா.
இங்கே தான் அந்த குங்குமம் அந்த இதெல்லாம்.
ஐயோ, இவன் வேற தனியா. ஐயா, ஓ மெப்ஸு காய்ஸ், அந்த மெப்ஸு கம்பெனி பாய்ஸ். யாருக்கெல்லாம் அந்த மெப்ஸ் கம்பெனி தெரியும்? நம்ம பச்சை மலைக்கு பேக் சைடில் இருக்குதுன்னு. இந்த மலைக்கு கீழே அப்படியே டீ கடைலாம் இருக்குது தெரியுமா காய்ஸ்?
கோயிலுக்கு பின்னாடி வியூ.
இங்கே பாருடா மெப்ஸுடா.
ஆமாண்ணா,
குராம்பேட்டில் இருந்து மெப்ஸு பின்னாடி வரைக்குமா இருக்குது இந்த கோவில். அடேங்கப்பா. காய்ஸ், நாங்கள் வந்து பச்சைமலை கோவிலுக்கு மேலே வந்திருக்கோம். உங்களுக்கு படிக்கட்டு ஏறுறப்பெல்லாம் எல்லா இடத்தையும் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து ஒரு ஒரு கோயிலாக இருக்குது. இப்போ மகா காளி கோவில் மட்டும் இல்லாமல் அங்கங்கே பிள்ளையார் கோவில், அதுக்கப்புறமா அதை சுற்றி நிறைய கோவில் சாமி இருக்குது. அந்த பச்சைமலை கோயில் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஏரி தண்ணிக்கும் சிட்டி பில்டிங்க்கும் அந்த மரம் தென்னை மரம். அது கேமரா ஃபோன் கேமரா எடுத்து வந்ததுனால எங்களால் லென்ஸ்லாம் வச்சு ஜூம் பண்ணி காட்ட முடியல. கண்டிப்பாக கேமராலாம் வச்சு லென்ஸ் வச்சு ஜூம் பண்ணி காட்ட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபோன் எடுத்து வந்ததுனால எங்களால் எவ்வளோ காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மலை மேலே இருந்து அந்த சிட்டி வியூ பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வரணும்னு தோணுச்சுன்னா குரோம்பேட்டில் கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் தான் இருக்குது இந்த பச்சைமலை. தாராளமாக நீங்களும் வரலாம். பர்மிஷன் அலோடு தான். பர்மிஷன் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வரக்கூடாது. பர்மிஷன் இருக்கிறப்போ சண்டேல வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோட வாங்க, ஃபேமிலியோட வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட வாங்க, லவ்வர்ஸோடலாம் இங்கே வராதீங்க.
அட பிக்காளிப்பழ.
ஆமாம், அதையும் சொல்லிட்டேன். அது முக்கியமான விஷயம். ஏன்னா அமைதியான இடம், யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்த வீடியோல காட்டலான்ட்டு கிளம்பி வந்துடாதீங்க லவ்வர்ஸோட. அதுக்கான இடம் இல்லை இது.
இதுக்கான இடம் அல்ல.
சாமி கும்பிட்றதுக்காகவும் ஒரு வியூ பார்க்கறதுக்காகவும் நல்ல ஒரு இடம் இது. சூப்பராக அமைதியாக ஒரு மன உளைச்சல்ல இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து நிம்மதியாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு போகலாம். காளிகாம்பா கோவிலே சுற்றி இருக்க ஒரு ஒரு சாமியாக காட்டுறேன் நான். வா என்ன வீடியோ எடுத்துட்டு வா. இது என்ன சாமி? ஓம் ஸ்ரீ சாத்தகுரு பகவான்.
சாத்த குரு பகவான்
சாமி. இந்த சாமி வந்து உங்க யாருக்காவது குலதெய்வமா இருக்கும். அப்படி யாரெல்லாம் குலதெய்வமா இருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
சாமி.
ஆமா, ஓகேவா. அதுக்கு அடுத்த சாமி வந்து இது வந்து இதுவா விளக்கு ஏத்துறதா? ஆமா கைஸ், நான் தப்பா சொல்லியிருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க. எனக்கு சாமியை பத்தி அவ்வளவா தெரியாது. விளக்கு ஏத்துற இடம் நினைக்கிறேன். ஆமா, இது ஏதோ சம்பவம் போல, நமக்கு தெரியல. அடுத்தது வந்து அப்படியே ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா சிவன் கோவில். சிவன் தானே இது? பாருங்க கைஸ், சாமி பக்தியை கும்பிடுறவன் ஐயப்பா மாலை வேற போட்டிருக்கான் வீட்டுல. அது சாமி பேரு, அதை பார்த்தாலே தெரியுது எனக்கு சிவனுன்னு. இவனுக்கு தெரியலையா அது.
ஓம் சக்தி. ஆமா கைஸ், நீங்களே படிச்சுக்கோங்க. நான் படிச்சு சொல்றதுக்குள்ள அது என்னடா கோயில் அது? படிச்சியா இல்லையா? சகுந்தலா தேவின்னு போட்டுக்குது. ஒரு சக்தி தூ ஏன் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் ஒரு கோளாறு. காய்ஸ், நான் ஒரு கார்னர்ல போக போறேன். இல்ல, இந்த பாதை ஏதோ பயங்கரமா இருக்கு. எதனா வரப்போகுதுடா, சைட்ல இருந்து சுத்த கிட்ட போகுதுடா, ஒரு மாதிரி இருக்கா. கேமரா ஆஃப் பண்ணிட்டு தானே? ஏன்டா தரைய காமிச்சிட்டு இருக்க? தரைய ஏன்டா காமிக்கிறா? அங்க காமிடா, அங்க காமிடா, சிட்டிய காமிடா, தரைய காமிச்சிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். அதை காமிடா, அங்க காமிடா, வியூவை காமிடா, வியூவை காமிடானா பேசுறத கேட்டுக்கிட்டு. இப்போ வந்து என்னோட பேக்ரவுண்டில் வியூஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அது இல்லாமல் நான் கோவிலை வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டியிருக்கேன். பச்சைமலை கோவில் வந்து, காளியம்மா கோவில் வந்து சுற்றி என்னென்ன கோவில் இருக்குது, என்னென்ன சாமி இருக்குது அப்படின்றத காட்டியிருக்கேன். அதேமாதிரி அது மேலே நின்று என்னென்னலாம் தெரியுது, என்னென்ன வியூலாம் தெரியுது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ என் கேமராமேன் வந்து பாம்புலாம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு, வாணா போகலாம், விதவிதமாக இருக்கும்னு நான் அதுக்காக தான் வந்தேன். நீங்களே வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், பாம்பை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சரி, ஏதாவது ஒன்று புதுசாக இருக்குன்னு பார்த்தா ஒன்று கூட இல்லை. அமைதியாக அழகாக சூப்பராக கட்டியிருக்காங்க. மேலே வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ண முடியும் ஒரு சண்டேல. அதேமாதிரி நீங்கள் இங்கேருந்து மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, மேலேருந்து வியூவை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். சரியான லொக்கேஷனு. அதேமாதிரி என்னோடய வீடியோவில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அத்தியாவசியம் எவ்வளோ கம்மியாக கிடைக்குமோ, காசு இல்லாமல் எவ்வளோ ஊர் சுற்ற முடியுமோ அப்படின்றத நம்மளோட வீடியோ நோக்கம். நாங்கள் வந்து காலையில் ஒரு டீயை குடிச்சிட்டு 50 ரூபாய்க்கு வண்டியில் பெட்ரோலை போட்டுக்கிட்டு மேலே ஏறி வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். சப்போஸ் நீங்கள் வந்து கூடுவாஞ்சேரியில் இருந்தாலும் சரி, செங்கல்பட்டில் இருந்தாலும் சரி, இந்த பக்கம் எண்ணூரில் இருந்தாலும் சரி, ட்ரெயினில் வந்து வரலாம். ட்ரெயினில் வந்து குரோம்பேட்டில் இறங்கினீங்கன்னா குரோம்பேட்டை GH hospital எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பேக் சைடில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குது, பச்சைமலை லொக்கேஷன்ன்றது. அழகாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சூப்பராக போகலாம். நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி இடம் ஒன்று இல்லை ப்ரோ, எனக்கு காட்டுனதுக்கு thanks bro அப்படின்னீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் போடுங்க. நான் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நிறைய காசே இல்லாமல் செலவே பண்ணாமல் ஊரை சுத்தத்துக்கு வீடியோ நிறைய போடு ப்ரோ அப்படின்னீங்கன்னா நான் கண்டிப்பாக
கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.